நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
ம் எப்படிடி தூக்கம் வரும்?
அதெல்லாம் கண்ணை மூடி படுத்தா தன்னால வரும்.
எப்படிடி வரும்? என் பாட்டுக்கு இருந்தவனை இப்படி வீடியோ கால் பண்ணி சீண்டி விட்டுட்டு இப்ப போய் தூங்குனா எப்படிடி தூக்கம் வரும்?
ஆ, அதுக்கு ஹோய்.
அதுக்கு அட கேடி, நீ எப்படி எக்கு தப்பா தான் நினைப்ப. ஆனா எனக்கு வேண்டியதெல்லாம் இப்படியே வீடியோ கால்ல விடிகிற வரைக்கும் இருந்தா கூட போதும். என்ன அவ்வளோ அழகுடி நீ.
இது என்ன ரொம்ப ஓவரால போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன குழந்தை பச்சை மண்ணு பக்கத்துல வச்சுக்கிட்டு இவன் அடிக்கிற லூட்டு இருக்கே. பொண்ணுங்க பின்னாடி போக கூடாது சின்ன வண்டு, அப்புறம் நடு ரோட்ல தான் நிக்கணும்னு அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துச்சு. இவன் போற போக்க பார்த்து நம்மளையும் சேர்த்து கெடுத்துருவான் போல இருக்கே. ஆஹா சார், கொஞ்சம் இங்க பாருங்க.
ஹம் பார்த்துட்டு தானேங்க இருக்கேன்.
ஆசையா தூக்கிட்டு வந்து நம்மள வளர்க்கறானுங்களேன்னு பார்த்தா இவனுங்க இந்த நேரத்துல கடலை போட்டு நம்ம தூக்கத்துல கெடுக்கறானுங்க. என்னத்த செய்ய, ஏதோ சின்ன சிறுசுங்கன்னு போனா போதுன்னு மன்னிச்சிட வேண்டியதா இருக்கு. டேய் ஓனரே, பொழைச்சு போ.
I think என் போன்ல கொஞ்சம் கிளாரிட்டி டல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, அதுக்கு
ஆ, அதுக்கு போன்ல தானே கிளாரிட்டி கம்மியா இருக்கு. நாம ஏன் நேர்ல மீட் பண்ணக்கூடாது?
போட்டாயா பிட்ட. எது கொன்றுவேன். நீ சமத்தா வீட்ல இருந்து தூங்குற வேலையை பாரு. என்ன நீ ஒழுங்கா ரெண்டு நாள் தூங்கி இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏண்டி தூக்கத்தை கெடுத்துட்டு தூங்கு தூங்குனா எப்படிடி தூக்கம் வரும்?
பாவி மவ, அவ இவன் தூக்கத்தை கெடுத்தா, இவன் ஏன் தூக்கத்தை கெடுத்தா, ஆக மொத்தம் யாரும் இங்க தூங்க போறதே கிடையாது. டேய் போய் தூங்குடா போடா.
ஹம்.
அது அவ்வளவுதான், ஃபீல் பண்ண கூடாது, வந்து தூங்கு.
சரி போறேன்.
யார்கிட்ட நீ தூங்குறேன்னு சொல்லிட்டு அடுத்து பத்தாவது நிமிஷத்துல வண்டி எடுத்துட்டு வந்து இங்க நின்னாலும் நிப்ப.
அதுக்கு
வீடியோ கால் ஆன்லயே இருக்கட்டும், நீ தூங்குனதுக்கு அப்புறம் நான் போறேன். நீ போன ஓரமா வச்சுட்டு தூங்கு என்ன?
எது? அடியே ஓவர் இதெல்லாம்.
அதெல்லாம் ஒண்ணு ஓவரா இல்ல, நீ போனை ஆன்ல வச்சுட்டு தூங்கு, நான் பாத்துக்கிறேன் மத்ததெல்லாம். சார் தூங்குனதுக்கு அப்புறம் நானே கட் பண்ணிட்டு போயிடுவேனா. அதனால மாப்பே இதோட உன் காதல் லீலைகள் ஆஃப்.
ஏடி கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்க. ஒரு நாள் இதுக்கெல்லாம் சேர்த்து இருக்கு.
ம் இருக்கிறது அன்னைக்கு நாங்க பாத்துக்கிறோம். இப்ப நீ போனை வச்சுட்டு தூங்குற.
தொரத்தாதடி போறேன்.
ம் சமத்து, குட் பை. அப்புறம் குட் நைட்.
ம் பேட் நைட்.
டேய் தூங்குடா போடா. அடே சின்ன வண்டே, ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை போட வேண்டியதா.
அவன் நடையோ தனி அழகு, உடையோ தனி அழகு, அப்படி ஓர் ஆணழகு ஆயிரத்தில் ஓரழகு.
டேய் எவ்வளவு நேரம்டா இங்க இருக்கிறது, வா அப்படி வெளில போய் பாத்துட்டு வருவோம். அடே கொஞ்சம் பொறுடா, இப்பதான் பொண்ணு அழைக்கவே போயிருக்காங்க. இனி பொண்ணை அழைச்சிட்டு ஊருக்கு வரணும், அப்புறம் பொண்ணு விளக்கேத்தணும், அதுக்கப்புறம் தான் நீ பொண்ணை பார்க்க முடியும். அது வரைக்கும் பார்க்க கூடாது மாப்பிள, ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க மாப்பிள. டேய் சும்மா இருடா, அதுக்குள்ள என்னத்தையும் அவசரம் தாங்கல ஒருத்தனுக்கு. விட்டா இவனே பொடி நடையா நடந்து போய் பொண்ணு ஊர்ல பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாலும் வந்துருவான். ஏண்டா இதெல்லாம் உனக்கு நடந்திருந்தா தெரிஞ்சிருக்கும், நீ தான் எதுவுமே பண்ணாம ஸ்ட்ரைட்டா தாலி கட்டிட்டியே. என்னவோ மாப்பிள்ள நான் தான் பொண்ணைய மனசுக்கு பிடிச்சவதான், விடிஞ்சா எங்களுக்கு தான் கல்யாணம், இருந்தாலும் அவசரம் தாங்க முடியல. டேய் பொறுமை வேணும்டா, அப்புறம் பாத்துக்க. ஹோடாங். டேய் வீட்டுல எல்லாரும் சம்மதத்தையும் வாங்கி கல்யாணம் பண்ற உனக்கே இப்படி இருந்துச்சுன்னா, யாரு சம்மதமும் இல்லாம ஒத்த ஆளா என் பொண்டாட்டி கழுத்துல தாலி கட்டி தூக்கிட்டு வந்து எனக்கு எப்படி இருக்கும்? அதுக்கெல்லாம் ஒரு தனி கட்ஸ் வேணும் மாப்பிள்ள. எது நீ யாரே அதை பத்தி எல்லாம் பேசுற? ஏண்டா வெண்ண, உன் கல்யாணத்தன்னைக்கு நடந்ததெல்லாம் மறந்துட்டேன்னு நினைச்சியா? ஆசீர்வாதம் வாங்கணும் அவங்க அம்மா கால்ல விழுடானா போய் அந்த பொண்ணு கால்ல விழுந்து கிடந்தவன் தானடா நீ. டேய் டேய் படுத்தே விட்டானையா, யாரும் எழுப்பி விடலைன்னா அப்படியே தூங்கி இருந்திருப்பான். டேய் அது அப்படி சொல்லக்கூடாதுடா, என்னவோ இருந்து உருட்டுறதுக்கு புது கதையை ரெடி பண்ணிட்டான். கல்யாணத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி கால்ல விழுந்திருக்கேன்னா நான் அவளை எந்த அளவுக்கு மதிக்கிறேன்னு அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கணும்டா, அதை பார்த்து கத்துக்கணும். அதை விட்டுட்டு ஓட்டிட்டு இருக்கான். டேய் டேய் உன் பூசி முழுக்கிற வேலை எல்லாம் வேற யார்கிட்டயும் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. அன்னைக்கு மட்டும் ராஜா இல்லாம இருந்திருக்கணும், என்னத்தையும் இந்நேரம் வரைக்கும் மூளையில இருந்து அழுதுட்டு இருந்திருப்பான். ஆனா அது என்னவோ உண்மைதான்டா, ராஜா அண்ணன் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் மலர நான் கல்யாணம் பண்ணிருக்கவே முடியாது. இல்லைன்னா இந்நேரம் எல்லாம் இங்க உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருக்க முடியுமா சொல்லு? ம் சரிடா, நான் வெளியே போய் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாத்துட்டு வரேன், நீ இங்கே இரு, அதுங்காட்டி எங்கேயும் வெளியே ஓடி போயிடாத. டேய் உண்மையா தாண்டா என்ன சொல்றேன், பொண்ணை எங்கேயும் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மண்டபத்துக்கு போவீங்க. அதுக்குள்ள என்னத்தையும் ஆர்வ கலர்ல வெளில எங்கேயும் ஓடிடாத. டேய் போடா, அநியாயத்துக்கு இருந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். சொல்லிட்டு மாப்பிள்ள பாத்துக்க, அவ்வளவுதான். அப்புறம் மாப்பிள்ளைய காணோம்னு தேட வச்சிடாத.
என்னடி நேத்து முழுக்க ஏதோ உலகமே காண போன மாதிரி இருந்த, இப்ப முகத்துல தௌசண்ட் வாட்ச் பல்ப் எரியற மாதிரி இல்ல இருக்கு. என்னடி கிண்டலா உனக்கு? நேத்து முழுக்க நான் அப்படி இருந்ததுக்கெல்லாம் காரணம் உன் வாய் தான், வேற என்ன? எனத்தையும் எக்கு தப்பா பேசி இப்படி இல்ல வாரி போட்டுக்கிற.
கொடி
உண்மைதானே?
ம், அது நேத்து. ஆனா இன்னைக்கு அப்படி எதுவுமே இல்லையே. இந்த சத்யா ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்.
ம், இப்படியே இருந்தா சரிதான். என்னத்தையும் திடீர்னு நடுவுல பைத்தியம் பிடிக்காம.
சிச்சி இல்ல காயத்ரி, இனியெல்லாம் நான் அவனை சந்தேகமே பட மாட்டேன். அது என்ன நடந்தாலும் சரி. பாவம் இல்ல அவன், என்னால நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் இந்த ரெண்டு நாள்ல.
சரி சரி விடு, அதான் இப்போ சமாதானம் ஆக்கிட்டீங்கல்ல, அந்த கதை எதுக்கு?
இல்ல காயத்ரி, அவனுக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும்ன்றத அவன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கும் போது என்னால என்னையே நம்ப முடியல. ஏன்னா ஏன்னா
ஏய், அப்படி என்ன நடந்துருச்சு இப்போ? மொபைல் வாங்கி கொடுத்ததை பத்தி சொல்றியா?
ம்ஹும்.
வேற?
கோவில்ல ஒரு நாய்க்குட்டி பார்த்து ஆசைப்பட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு வரணும்னு நினைச்சேன். அம்மா கூட அதை அங்கேயே விட்டுட்டு வர சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா.
அங்க நடந்தது அவ்வளவு திருத்தியும் பார்த்துட்டு எனக்கு அந்த நாய்க்குட்டி பிடிக்கும்ன்றதுக்காக அவன் வீட்டுக்கு தூக்கிட்டு போய் வளர்த்துட்டு இருக்கான்.
அட என்னடி சொல்ற?
ஆமாண்டி, எனக்காக எனக்கு பிடிக்கும்ன்றதுக்காக சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பார்த்து செய்யறவனா எனக்கு எதிரா ஏதாவது செஞ்சிருவானோன்னு பயந்து அவன் மனசை கஷ்டப்படுத்தினதெல்லாம் நினைக்கும் போதுதான் இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எம்மா, உன் ஆள் பெரிய ஆள் தான் போ, எப்படி எல்லாம் உன்னை மடக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஏய்
சரி, உனக்கு இப்பவாது புத்தி வந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
ஹலோ,
நீயா?
நானே தான்.
ஐயா மூஞ்ச பாரு.
ஆமா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எதுக்கு இப்படி முகத்து முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு பல்ல பல்ல காட்டுற? எப்படி நீ நிக்கிறத பார்த்தாவே கோவம் கோவமா வருது.
என்னங்க, ஒரு மனுஷன் சிரிச்ச முகத்தோட இருக்கிறது தப்பா? பயங்கர மோசங்க நீங்க.
எது
ஆமாங்க, சரியான ஹிட்லர் பேத்தி நீங்க.
எது? ஏ ஏ தொப்பி, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏங்க, நான் வாட்சே கட்டலங்க. வேற எப்படி என் வாட்ச்ல டைம் தப்பா ஓடுதா சரியா ஓடுதான்னு உங்களுக்கு தெரியும்?
ஷோபா, பெரிய காமெடி இல்ல, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது. மொக்க பீஸு.
இங்க பாரு தொப்பி, உன் மொக்க ஜோக்குக்கெல்லாம் சிரிக்கிறதுக்கு இப்ப எனக்கு டைம் இல்ல. அப்புறம் எப்பவும் இருந்தா ஞாபகப்படுத்தி சிரிக்கிறேன் என்ன? இப்போ இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
முடியாதுங்க.
இங்க பாரு, என்னத்தையும் கிறுக்க மாதிரி நினைச்சுக்கிட்டு நீ சுத்திட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட். புரியுதா உனக்கு இல்லையா? எதுக்கு இப்படி லூஸ் மாதிரி சிரிச்சிட்டே இருக்க? அந்த தொப்பிக்குள்ளதான் மூளையை ஒளிய வச்சிருக்கியா, இல்ல எங்கேயும் வெளிய எடுத்து போட்டுட்டு வந்துட்டியா?
ஏங்க பாட்டா பாடுனீங்க இப்போ?
அடங்கொய்யால.
எது பாட்டா?
ஆமாங்க, எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. அவ்வளவு அழகா இருந்தது.
ஒருவேளை உண்மையாவே நீ பைத்தியம் தானோ?
ஆ, பைத்தியம்லாம் இல்லம்மா, சார் உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றாராம்.
கரெக்ட்டுங்க. எப்படிங்க நீங்க கற்பூர மாதிரி கப்புன்னு புடிச்சுக்கிறீங்க? ஆனா உங்க ஃப்ரெண்டும் தான் இருக்காங்களே, மக்கு மண்டை.
இது மக்கா?
தொப்பி வேண்டாம், எங்கேயும் என்கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு போயிடாத, போயிடு.
ஏங்க இந்த காமெடி எல்லாம் பண்றது அப்புறம் இருக்கட்டும்.
எங்கிருந்து தான் அப்பப்ப வருவானுங்களோ தெரியல. மொத அந்த ஹெல்மெட்டு, இப்ப இந்த தொப்பி மண்டையன்.
மொத உங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு சுத்தி போட சொல்லுங்க.
ம், எதுக்கு?
என்னங்க என்னத்துக்குன்னு கேக்குறீங்க? எவ்வளவு அழகா இருக்கீங்க. நானே கண்ணு வச்சுட்டேனான்னு பாத்துக்கோங்களேன்.
இங்க பாரு தொப்பி, இந்த கண்ணு வச்சுட்டும் காது வச்சுட்டுன்ற டைலாக் எல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத. மரியாதை இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
ஏங்க என்னங்க உங்களுக்கு இப்படி ஒரு கல் நெஞ்சு? நானே இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் இங்க இருப்பேன். சும்மா எப்ப பாரு இருந்து ஓடிடு போயிடு கிளம்புன்னு.
அம்மாடியோ, இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்பிடுவியா? ரொம்ப சந்தோஷம். ஹிம்சை பிடிச்சவன்.
ஆ ஆனா செல்லக்குட்டி, போறதுக்கு முன்னாடி
ஆ, போறதுக்கு முன்னாடி
கண்டிப்பா நீங்களே வந்து உங்க மனசுல உள்ளதை என்கிட்ட சொல்றீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
மனசுல உள்ளதையா?
ஏன் போகாத இங்கே இருன்னு அழ கூட செய்யலாம்.
கன்ஃபார்ம் தொப்பி, கன்ஃபார்ம்.
தெரியுங்க எனக்கு கன்ஃபார்ம் உங்க மனசு மாறிடும்னு.
டேய் கிறுக்கா, கன்ஃபார்மா நீ பைத்தியமாயி தான் சுத்த போற பாரு.
அதெல்லாம் உங்களை பார்த்தப்போவே பாதி ஆக்கிட்டேங்க.
அதான் இங்க இருந்து போறதுக்குள்ள எப்படி தெளிய வச்சிடலாம், கவலைப்படாத.
என்னவோங்க நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க. ஆனா கண்டிப்பா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி எங்க பாட்டி கிட்ட சொல்லி உங்க வீட்டுல பேசுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஷப்பா,
முடிஞ்ச இங்க இருந்து கையோட தூக்கிட்டு போனாலும் போயிடுவேன்.
டேய் போடா, உன்கிட்ட எல்லாம் பேசி எனர்ஜி வேஸ்ட் பண்ண முடியல. ஹிம்சை.
போடி செல்லம், நீ நானு பாத்துருவோம்.
என் நெஞ்சுக்குள் வீசிய பூங்காற்று நீயே லலலால, என் நினைவுக்குள் ஊறிய தேனூற்று நீயே லலலால, என் கனவுக்குள் தோன்றிய வானவில், என் மனதுக்குள் தூறிய மழை துளி, அது நீயே, அது நீயே, அது நீயே. காதலியே காதலியே என் காதலை சொல்ல மொழியில்லை.
சாரி பாஸ், கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஒருவேளை கையில எதுவும் பொருள் இருந்திருந்தா கூட. ஆமா, அப்படியே வெட்டி தள்ளிட்டு வந்திருப்பீங்க. ஏண்டா அவன் ஒரே ஒரு ஆள், ஆனா நீங்க இத்தனை தடிமாடுங்க போய் அவனை ஒண்ணும் பண்ண முடியல. இப்படி ஒண்ணுமே பண்ண முடியலன்னு வெறும் கையை வீசிட்டு வந்து நிக்கிறதுக்கு அசிங்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? இதுக்காகவாடா உங்களுக்கு பெட்டி பெட்டியா வாரி கொடுக்கறதெல்லாம்? இல்ல பாஸ், அது டேய் சை வாய மூடுங்க. வேஸ்டடா, ஒவ்வொருத்தரும் போல அவ்வளவு பேரும் வேஸ்ட். உங்களை எல்லாம் நம்பி ஒரு காரியத்துல இறங்க முடியாது. இப்படியே இருந்தா என்னத்தையும் நான் ஜெயில மாட்டி களி திங்கிறது உறுதி. ஒரே ஒருத்த அவனை அடிச்சு தூக்கி போட்டுட்டு வர்றதுக்கு துப்பு இல்ல, ஆனா அவன் உங்க அவ்வளவு பெரிய அடிச்சு தூக்கி போட்டுருக்கான். இதுல இருந்து பத்தாததுக்கு என்கிட்டயே சவால் வேற. அவனை ஒண்ணுமே பண்ணிட முடியாதாமே. ஆம்பளையா இருந்தா நேர்ல வடான்றான், நேர்ல போனா ராஜா இதுதான்டா உனக்கு முதலும் கடைசியும். வரேன்டா, என்னையோட உன் கதை முடிய போகுது.
ஹேய் நில்றி.
என்ன?
என்னவா, எங்க போயிட்டு வர?
அது எதுக்கு உங்களுக்கு?
என்னது அது எதுக்கு எனக்கா? ஹேய், யாருன்னு தெரியும்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
ஆ தெரியுமே, அவரை தான் பார்த்துட்டு வரேன்.
என்னடி நக்கலா இருக்கா? இது வரைக்குமே என்ன பார்த்தா பூனைக்குட்டி மாதிரி பயந்து ஓடி ஒளிஞ்சவ இன்னைக்கு ஏன் முன்னாடி நின்னு அந்த பொறுக்கிய பாத்துட்டு வரேன்னு தைரியமா சொல்ற?
சின்ன திருத்தம், அவர் ஒன்றும் பொறுக்கி இல்லை. ஏன்னா அவர் ஒன்றும் விருப்பமே இல்லாத பொண்ணை கட்டாயப்படுத்தி அடையணும்னு நினைக்கலல்ல. அவர் அவர் மனசுக்கு விரும்புற பொண்ணை பார்த்துட்டு போறாரு. இங்க ஒன்றும் சில பேர் மாதிரி மத்தவங்கள கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல.
ஹேய், அப்போ பொறுக்கின்னு சுத்தி வளைச்சு என்னதானே சொல்ற?
அப்படியா? நான் சுத்தி வளைச்சி எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு எப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே. முகத்துக்கு நேரா நின்று தானே சொல்லிட்டு இருக்கேன்.
அடிங், என்னடி என்ன பார்த்தாவே அந்த நடுங்கு நடுங்குவ? இப்ப என்னடானா கொஞ்சம் கூடவும் பயம் இல்ல, அவ்வளவு திமிராக்கிடுச்சுல உனக்கு.
எனக்கு ஏன் திமிராகணும்? நான் எந்த தப்புமே பண்ணல. எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கார்த்திகை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இதுல எந்த தப்புமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். தேவையில்லாம விருப்பம் இல்லாதவங்கள தொந்தரவு பண்றதை இதோட நிறுத்திக்கோங்க. வரேன். என்ன இப்ப வேணும்?
நில்லுடி, எங்க எங்க ஓட பாக்குற?
ஓடுறேனா? எனக்கு அதுக்கான அவசியம் இல்ல, வழிய விடு.
ஓ, இப்பதான் புரியுது மேடம்க்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்ததுன்னு. உன் மாமங்காரன் உனக்குன்னு சப்போர்ட்டா வந்து பேசுற வரைக்குமே ஏதோ ஒரு மூலையில உட்காந்து தானே அழுதுட்டு இருந்தவ தானே நீ. ஆனா இன்னைக்கு உனக்கு இந்த தைரியம் வந்திருக்குன்னா அந்த ராஜாவால, அப்படித்தானே?
ஆமா, எங்க மாமா இருக்காருன்ற தைரியத்துல தான் இருக்கேன். அதுக்கு என்ன இப்போ? அவர் என்னைய கார்த்திகையும் சேர்த்து வைப்பாரு. அந்த நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு. அவரெல்லாம் தாண்டி உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓ, அவன் இருந்த தானே? என்ன புரியல?
நல்லாவே புரியுது. இந்த மாதிரி எல்லாம் மிரட்டி நீ என்ன வேணா பயமுறுத்தலாம். ஆனா எங்க மாமாவெல்லாம் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஹேய், என்னடி ஆளுக்கு ஆளுக்கு அவன் பெரிய அவன் இவன் அவ்வளவு ஹைப்பு கொடுக்குறீங்க. அவனெல்லாம் போனா போதுன்னு ஏதோ இது வரைக்கும் விட்டுட்டு இருக்கேன். ஆனா ஒரு நேரம் போலவும் எப்பவும் இருக்கிறவன் இல்ல நானு. இந்த நேரம் நான் நினைச்சாலும் உன்னை தாலி கட்டி என் வீட்டுக்கு தூக்கிட்டு போக முடியும்.
ஐயோ, இது வரைக்கும் வேணா நீ மிரட்டுறதுக்கெல்லாம் நான் பயந்துட்டு இருந்திருக்கலாம். இனிமே பயப்பட போறதில்ல. உன்னால என்ன ஆனதோ அதை பாத்துக்க. வழியை விடு.
மபல, என்னை பார்த்து பயந்து நடுங்கினவ உனக்கு இந்த அளவுக்கு திமிரா பேச வருதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் அந்த ராஜா. என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும்ல. மவள, இன்னைக்கே என்னால என்ன பண்ண முடியும்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் காலம் முழுக்க என் வீட்டோட இருந்து ஒப்பாரி வைக்க வேண்டியதுதான். எப்ப வரான்னு நானும் பாக்குறேன்.
மேடம், எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இப்ப கண்டிப்பா அவரை பார்த்து நீங்க பேசிதான் ஆகணுமா? ஏன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? இல்ல மேடம், அது வந்து இல்ல மேடம், அவருக்கு தான் உங்களை பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்குதே. அதுவும் இல்லாம இந்த நேரத்துல இப்படி மோகினி மாதிரி வந்து தூங்குறவரை டிஸ்டர்ப் பண்ணா. ம் சாரி மேடம், ஆனா யாருக்கு தான் கோவம் வராது சொல்லுங்க. இல்ல, அவனுக்கு கண்டிப்பா இப்படி என்ன பார்க்க பிடிக்கும். ஏன்னா அவனுக்கு அவன் இந்த மாதிரி இருக்கிறது தானே விரும்புறான். ஷப்பா, என்ன மந்திரம் தந்திரம் போட்டாலும் அந்த ஆள அசைக்க முடியாதுன்னு இந்த பேய்க்கு ஏன் புரிய மாட்டேங்குது? ஒரு விதத்துல பார்த்தாலும் பாவமா இருக்கு. ஹேய், இந்த மாதிரி எனக்குன்னு ஏதோ ஆப்போசிட்டா இருந்து முணுமுணுத்துட்டு இருந்த தொலைச்சிடுவேன். அதானே, நாம கூட ஏதோ போனா போதுன்னு பாவம் பார்த்தா இல்ல நான் வில்லி தானே ஒரு செகண்டுக்கு ஒருக்கா நிரூபிக்குது இது. இப்படி இருந்தா யாருக்கு தான் பிடிக்கும்? சும்மா தூங்கிட்டு இருந்தவன போனை போட்டு நோண்டி விட்டுருச்சு. இப்ப அந்த ஆள் என்ன நிலைமையில இங்க வந்து நிக்க போறானோ? என்ன வெளியே முணுமுணுத்தா தானே தெரியுதுன்னு மனசுக்குள்ளே திட்டிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம். ஐயோ போச்சு, அந்த ஆள் முறைக்கிற முறைப்பிலே தெரியுது அந்த ஆள் என்ன கோபத்துல இருக்கான்னு. நிக்கிற போசே சரியில்லையே, ஒருவேளை அடிப்பானோ? பரவாயில்லையே ஹிட்லர், ஒரு கால் பண்ணதுக்கே வந்துட்ட. எவ்வளவு பாசத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வேற ஏன்டா என்ன பிடிக்காத மாதிரி நடிக்கிற?
ஹே சீ, நிறுத்து. என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
ஹிட்லர் இரு. என்ன ஹிட்லர் நீ நீ வந்து என்ன பார்த்த உடனே இங்க என்னென்னவோ நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீ என்னடானா எப்பவும் போல எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க.
என்னடி நடக்கும்னு எதிர்பார்த்த? வர்ற கோபத்துக்கு அப்படி ஓங்கி நாலாயிரம் அறையணும்னு தோணுது. நைட்டா பகலா என்ன நேரம் என்னன்னு தெரியாம பைத்தியம் பிடிச்சு சுத்திட்டு இருக்கியாடி நீ. கூச்சமே இல்லல்ல. ஹா மூணா வீட்டுக்கு முன்னாடி காரை போட்டுக்கிட்டு.
ம், இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு நீ எதிர்பார்த்தனா? இந்த கூச்சம் பயம் இதெல்லாம் பொதுவாவே எனக்கு இருந்ததில்ல. அதுவும் உன் விஷயத்துல சுத்தமா இல்ல.
தெரியாம தான் கேக்குறேன், என்ன பொண்ணுடி நீ? ச்சே. அப்புறம் இது என்ன ட்ரெண்டா? வீட்டுக்கு முன்னாடி காரை போட்டுக்கிட்டு வெளியே வா வெளியே வான்னா?
ஹிட்லர், என்னை பார்த்து உனக்கு எதுவுமே தோணலையாடா? நான் எவ்வளோ ஆசையா வந்தேன் தெரியுமா? நீ என்னை பார்த்த அந்த நொடியே இங்கே என்னென்னவோ நடக்கும்னு எதிர்பார்த்தேன். ஒருவேளை எப்பவும் என் மேல இருக்க கோவத்துல என்னை கவனிக்க மறந்துட்டியடா.
என்ன மய உளறிட்டு இருக்க?
அப்போ நீ என்ன கவனிக்கல. உனக்கு இப்படி எல்லாமும் இருந்தாதான் பிடிக்கும்ன்றதுக்காக தான் நான் நான் உனக்காக சாரி கட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன?
எவ்வளோ ஆசையா கட்டிட்டு வந்தேன் தெரியுமா? நான் நினைச்சேன் ஒருவேளை நான் இவ்வளோ நாளும் இப்படியெல்லாம் இல்லாதனால தான் உனக்கு என் மேல எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையோ.
ஹேய் பைத்தியமாடி நீ. மாயா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு உன் மேல எந்த ஃபீலிங்ஸும் வராது.
என்ன?
ஹேய் நீனு கிடையாது. இதுக்கப்புறம் இருந்து உலகத்திலே இவதான் அழகான பொண்ணுன்னு ஒருத்தி என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவ மேல எனக்கு ஃபீலிங்ஸ் வராது.
அதுதான் ஏன்? ஏண்டா ஏன் நான் இந்த ட்ரெஸ்ல அழகா இல்லையா? இல்ல என்ன பார்த்தா உனக்கு பிடிக்கலையா? சொல்லு ஹிட்லர், ஏன்டா உனக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது?
ஏன்னா என் மனசுல ஏற்கனவே ஒருத்தி இருக்காடி, புரியுதா இல்லையா உனக்கு? சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி ஒவ்வொரு முறையும் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். மனசுல வேற ஒருத்தி இருக்கும்போது என்ன பிடிக்குமா பிடிக்குமான்னு எப்படி ஒருத்தனுக்கு பிடிக்கும்?
அப்போ என்ன எப்படி பார்த்தாலும் உனக்கு பிடிக்காது அப்படிதானே? ஏண்டா தெரியாம தான் கேக்குறேன். அப்படி என்ன அவ மட்டும் பெரிய அழகு? நானும் தான் அவளை பார்த்தேன். அவ ஒன்னும் என் கண்ணுக்கெல்லாம் அவ்வளவு ஒரு அழகாலாம் தெரியலையே. அவளை விட நான் எந்த விதத்துலதான் உனக்குன்னு குறைஞ்சு போயிட்டேன்?
ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு இருந்துதான் பேசுறியா இல்ல? சை, உண்மையை சொல்லணும்னா உன்னை எனக்கு பிடிக்கலன்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. ஆனா அவளை எனக்கு எதுக்கு பிடிச்சதுனே தெரியாது. என்னவோ சொன்னியே இப்போ, அவ்வளவு அழகாலாம் இல்லைன்னு தெரியல எனக்கு. ஒருவேளை உண்மையா இருக்கலாம் உங்க பார்வைக்கெல்லாம். உனக்கு என் பார்வைக்கும் நான் அவளை பாக்குற விதமும் வேற. ஒருத்தனுக்கு பிடிச்ச பொண்ணு அவன் விரும்புற பொண்ணுனா எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு அவனுக்கு அழகாதான் தெரிவா. இதுவே ஒருத்த மனசுக்கு ஒருத்திய பிடிக்கலன்னா அவ எவ்வளவு பெரிய உலக அழகியா இருந்தாலும் அவளை அவன் கண்டுக்காம தான் போவான்.
அப்போ உனக்கு என்ன பிடிக்காது அப்படிதானே ஹிட்லர்?
இங்க பாருமாயா, நான் திரும்பவும் பொறுமையா சொல்றேன், உன் மனசை கஷ்டப்படுத்தணும்ன்ற எந்த இன்டென்ஷனும் எனக்கு கிடையாது. ஆனா அதே நேரம் உன்னை எனக்கு பிடிக்கலடி, என் மனசுல வேற ஒருத்தி இருக்கா, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? நேர்ல அவளை பாத்துட்டல, ஒருவேளை நீ நல்லவளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அதான் அவனுக்குன்னு அவன் விரும்புற ஒரு பொண்ணு இருக்காளே, நாம ஏன் நடுவுல போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்னு நீ டீசெண்டா விலகி இருக்கணும்.
விலக முடியாது.
எம்மா, நீ இருக்கிறியே ஒல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சி. அம்மா யார் இது?
எப்படி எப்படி உன் பின்னாடி நாயா பேயா நான் சுத்துவேனா? உனக்காக உன்னால இருந்து நான் எல்லா அசிங்கமும் படுவேனா? ஆனா உன் கண்ணுக்கு நான் தெரியல. எவ்வளோ எவ்வளோ யார் அவ? ஏதோ கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கா. அவகிட்ட எல்லாம் நான் தோத்து போனோன்னு இருக்கா.
அதான் அதான் சொல்றேன்ல, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ஆமா, திருந்த மாட்டேன்.
இதெல்லாம் புள்ளையே கிடையாது. இங்கேயும் விளங்காம திரி, நம்ம நம்ம வேலைய பாப்போம்.
ஹேய் சை, உங்ககிட்ட எல்லாம் நின்னு பேசுறேன்ல, போடி.
ஏ ஹிட்லர்,
ஏன் அது மூஞ்சி வட்டியா? நல்லா ஒட்ட வச்ச பழைய அஞ்சு காசு மாதிரி. என்ன நம்ம அப்பா வேற நம்மள தூக்காம விட்டுட்டு போறான்.
போ போ, என்ன ஆனாலும் நீ திரும்ப வர வர நான் இங்கே தான் நிப்பேன்.
மேடம் வேண்டாம் மேடம்.
வாயை மூடிட்டு நின்னுடு.
ம், குரங்கு புத்தி. மேடம் அதுக்கு இல்ல, கொஞ்ச நேரத்துல மழை வரப்போது, பேசாம காருக்கு வந்துடுங்க.
வந்தா வரட்டும், என்ன ஆனாலும் அவன் திரும்ப வர வரைக்கும் நான் இங்கே தான் நிக்க போறேன். அது என்ன என்ன ஆனாலும் பரவாயில்ல.
ஹெலிதான் காயுதுன்னா ஹெலி டேஷ் எதுக்கு காயணும்? சை. ஏ பொட்டேட்டோ, நீ எதுக்கு வெளிய வந்த? இது பொட்டேட்டோவா? யார் அவ? ஊட்டி ஆப்பிளுக்கு பொட்டேட்டோன்னு பேர் வச்சவ? உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் இரவின் பொழுதுதான் நான் தூங்க இல்லையே. எவ்வளோ எவ்வளோ ஒரு நாள் நெடுநாள் நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் பாதித்தேன். உனக்கு இதே வேலை, டோர் திறந்திருந்தா போதும் வெளியே வந்துட வேண்டியது. நாய் பேயின்னு எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியதா இருக்கு. கொடுமை சரவணா. சின்ன வண்டே வேணாண்டா, பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து மயங்க கூடாதுடா. இருந்தாலும் அழகா இருக்காளே. இப்ப சிறுமூளை சொல்றதை கேக்குறதா இல்ல பெருமூளை சொல்றதை கேக்குறதா? இந்த பொட்டட்டோ வெள்ளை குடும்பத்தை சேர்ந்தவ, இவ எப்படி நமக்கு ஒத்து வருவா? பேசாம நம்ம அஞ்சு செகண்ட் காதல குழி தோண்டி புதைச்சிட வேண்டியதான். காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.